Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன கபடி தான் அப்படின்னு கேட்பீங்க. தோத்துட்டோம் நேற்று, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். And forty two to twenty seven, பதினஞ்சு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் லீடில் இருந்தோம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும். ரைட், திரும்ப அதே பேசிக்கிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன காரணம் சொன்னாங்கன்றது தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லிவிடுவோம், அது ரொம்ப முக்கியம். ஸ்ரீ சரவணன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் ஃபுல் ஃபேண்டசி ஸ்போர்ட்ஸுங்கிற ஒரு ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much friends, fans, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, சூப்பர் thanks dollars அவங்க ஃபார்ட்டி ருபீஸ் மினிமம். அவங்கவுங்க இஷ்டத்தை பொறுத்தது. கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சி யூஸ் ஆகும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவோம். ரைட், இப்போ என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். ஜெய் ஜெய்ப்பூருக்கு எதிராக ரிவ்யூ ஆல்ரெடி போட்டோம், ராத்திரியே போட்டாச்சு. ஐயாயிரம் பேர் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க. எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லிட்டோம். பார்க்காதவங்க நல்ல நல்ல பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் சொன்னீங்க. சில கோணத்தில் என்னாலே கூட நான் ஜட்ஜ் பண்ணல, நீங்கள் அந்த அளவுக்கு சில பாயிண்ட்ஸ்லாம் சொன்னீங்க. இதனாலே ஒரு புது செக்மெண்ட் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், டேர்னிங் பாயிண்ட் அப்படின்ட்டு. எப்படி கோச்சுக்காரன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி டேர்னிங் பாயிண்ட்னு ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். நீங்களும் உங்களோட ஒப்பீனியனை சொல்லலாம், இதான் சார் டேர்னிங் பாயிண்ட்டுன்னு. அது அடுத்த வீடியோ, அதுக்கப்புறம் வருவோம். கோச்சை தான் கே கோச் அண்ட் சாகர் சா கோச்சை கேட்டாங்க. அப்புறம் கோச், ஜெய்ப்பூர் குட் டீமு, நல்ல டீமு, உங்கள் டீமு நல்லா தான் விளையாடிட்டு இருந்தீங்க, பட் எங்கே தப்பு ஆச்சு, வேர் you went wrong சொல்லு அப்படின்னாரு. அர்ஷன் குமார் சாகர் மட்டும் தான் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் மேட்ச் நல்லா தான் போயிட்டுருக்கு. என் டிஃபென்ஸில் நாங்கள் மூணு பாயிண்ட் விட்டது தான் டர்னிங் பாயிண்ட்டு, முக்கியமான தருணம் அது. நாலு பாயிண்ட் நீங்கள் லூஸ் பண்ணும்போது டக்குன்னு எல்லாமே பசில் ஆயிடுறாங்க, குழப்பத்தில் ஆயிடுறாங்க நம்ம பிளேயரு. அண்ட் அதுலேருந்து எங்களால் ரிக்கவர் ஆக முடியல பிளேயர்ஸ் எல்லாம். அந்த நாலு பிளேயர் இருந்தாங்க. அவர் அந்த அர்ஜுன் தேஷ்வால் எடுத்த ஒரு போனஸ் ப்ளஸ் த்ரீ அவுட் ஆதான்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நீங்கள் தான் லீட் பண்ணியிருந்தீங்க, ஆனால் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகும்போது இருபது பாயிண்ட் இருந்தீங்க, திடீர்னு திரும்பி பார்த்தா அவங்க பதினெட்டு பாயிண்ட் லீட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நீங்கள் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தீங்களா, இது என்ன காரணம், ஆல் அவுட் வேறு ஆகிட்டீங்க கண்டினியூஸாக, என்ன பிரச்சனை, இது இல்லையா டேர்னிங் பாயிண்ட்டு, திருப்புமுனை அப்படின்னு கேட்டார். பதில் சொன்னார், நான் முதலே சொன்னேன் three points plus one bonus point, நாலு போனஸ் பாயிண்ட் எடுத்ததுலேயே நாங்கள் தோத்துட்டோம், அந்த இடத்துல மோரல் இன்னும் கான்ஃபிடென்ஸ் போயிடுச்சு. அண்ட் நான் எங்கள் ரைடர் நல்லா விளையாடணும், பட் ரைடர் ஃபெயில்டு அண்ட் டிஃபென்ஸும் ஃபெயில்டு, அண்ட் ஒம்பது பாயிண்ட் லீடு வேறு எடுத்துகிட்டு போயிட்டாங்க டக்குன்னு அவங்க ஆஃப் டைமுக்கு அப்புறம் உடனே. We played வேறு நல்லா தான் விளையாண்டோம், பட் ஒரு mistake will change the entire match அப்படின்னாரு. அதுதான் அந்த இமான்ஷு காலை பிடிச்சி அவர் போனஸோடு விட்டுருந்துருக்கலாம் வேறு அர்ஜுன் தேஷ்வால், அதை தான் அவர் ரெஃபர் பண்ணுறாரு. இன்னொருத்தர் கேட்டார், நீங்கள் கண்டினியூஸாக ஜெயிச்சுட்டு வந்தீங்க நாலு மேட்ச்சு, இப்போ உங்களுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் இருக்குது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, பிளேயர்லாம் அண்டர் ப்ரெஷரில் வந்துடுவாங்களா, நரேந்திர ஃபார்மில் இருப்பாரா நெக்ஸ்ட் அஞ்சு மேட்சுன்னு கேட்டாங்க. இது என்ன கேள்வி தெரில, நரேந்திர ஃபார்மில்.
பதில் சொன்னா நரேந்திர ஃபார்மில் தான் இருப்பார். அவர் நரேந்திர மட்டும் இல்லை, டிஃபென்ஸ் அஃபென்ஸு எல்லாருமே நல்லா தான் விளையாடுறாங்க. ப்ரெஷரில் வரவே இல்லை அவங்க. சர்க்கம்ஸ்டன்ஸ் தான், சுச்சுவேஷன் தான் ஒரு ம மனுஷனை ப்ரெஷரில் போடும். அந்த சுச்சுவேஷன், அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் தான் நேற்று ப்ரெஷரில் போட்டது, அந்த three plus one point raid. So அதனால் கண்டிப்பாக ரெக்கவர் ஆகி வருவாங்க. அண்ட் கபடியில் என்னென்னா very small game, very little time, கொஞ்சம் டைம் தான் இருக்குது நீங்கள் பவுன்ஸ் பேக் பண்ண. அதுக்குள்ளே கடற்னு மேட்ச் முடிஞ்சது, ரெக்கவர் ஆக முடியல. திரும்ப அந்த ரெஃபரன்ஸ் எடுத்துன்னு வந்தார். அதான் அந்த இமான்ஷோட இதை பேரை சொல்லலை, பட் அதை தான் அவர் சொல்கிறாரு. பதினாறு நிமிஷத்தில் நாங்கள் கடை கடை நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டோம் லாஸ்ட் பதினாறு நிமிஷத்தில். அண்ட் அந்த தப்புலேருந்து ரெக்கவர் பண்ணவே முடியல. அண்ட் வரப்போகிற மேட்செல்லாம் நாங்கள் இன்னும் கான்ஷியஸோடு விளையாடுவோம், சின்ன சின்ன தவறுகள் பண்ண மாட்டோம், கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னாரு. அண்ட் எனக்கு पूरा विश्वास है, मुझे यकीन है हमारे लड़के अच्छे करेंगे और प्ले ऑफ में जाएंगे. அதாவது I am I have hope, confidence, எங்கள் டீம் நல்லா விளையாடும், நாங்கள் ப்ளே ஆஃப்க்கு கண்டிப்பாக போவோம்னு பாசிட்டிவாக அவரோட ஸ்பீச்சை முடிச்சிட்டாரு. சாகர்கிட்ட வரும் நம்மளே, அவர் என்ன இது கேப்டன், அவர்கிட்ட கேட்டாங்க, நீ சொல்லுப்பா திருப்புமுனை இது, what was the turning point according to you, உன்னை பொறுத்தவரை என்ன சொல்லு அப்படின்னாரு. அவர் சொன்னார், எங்களோட டிஃபென்ஸ் ரொம்ப வீக்கு. இது அவர் எடுத்துக்கிட்டார் blame. Our defence was very very weak, defence fail ஆயிடுச்சு, அதனால தான் நாங்கள் தோத்தோம். டிஃபென்ஸ் ऐसा करेगा तो कैसे जीतेंगे, இந்த மாதிரி விளாண்டா எப்படி நாங்கள், இன்க்ளூடிங் மீ, அவரையும் சேர்த்து தான், அவர் தான் கேப்டன், அவர் தான் டிஃபெண்டர். அப்புறம் சாகர் நெக்ஸ்ட் மேட்ச் குஜராத் ஜெயண்ட் கூட, அப்புறம் என்ன அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, எந்த பிளேயர் உங்களை ட்ரபிள் பண்ணுவார்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அவர் சொன்ன सारी टीमें अच्छी है, सबकी பிளான் बनाएंगे. அதாவது எல்லா பிளேயருமே நல்ல பிளேயர் தான், எல்லா டீமும் நல்ல டீம் தான், எல்லாருக்கும் தான் நாங்கள் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுவோம், இவங்களுக்கும் எல்லா பிளேயருக்கும் குஜராத் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வருவோம், மூணு நாள் கேப் இருக்குன்னு அப்படின்னு சொன்னார். இதுதான் அவர் சொன்னார். வருத்தமாக தான் அது இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சோகமாக தான் பேசினாங்க. பாப்போம், இன்றைக்கி மேட்ச் கிடையாது வியாழக்கிழமை, நாளைக்கு எல்லாம் டெல்லி போயிடுவாங்க. ஆமாம், நெக்ஸ்ட் லெக் டெல்லியில் டபங் டெல்லி மேட்ச் லைனாக வரும் உங்களுக்கு. ஆஷு மாலிக் ரைட். தமிழ் தலைவாஸுக்கு அடுத்த மேட்ச் இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை தான். வேலன் வெள்ளி சனி உட்காந்து நல்லா யோசிங்க, வீடியோ போட்டு போட்டு பாருங்கள். பிளேயர்ஸ் कहाँ हम लोग गलती किया, எங்கே மிஸ்டேக் பண்ணீங்கன்னு பார்த்து ரெக்டிஃபை பண்ணிங்க. ஞாயிற்றுக்கிழமை குஜராத் ஜெயண்ட் கூட மேட்ச், அதை பற்றின ப்ரிவ்யூ, ஸ்டாட்ஸு, ஸ்டார்டிங் செவன், நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே இருப்போம், ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ. Right, we we are with you அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அப்புறம் பத்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.